Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி ஏங்க இப்படி பண்ணுறாங்க? போயிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. யார் யாரை கெஞ்சக்கூடாதோ அவங்கக்கிட்ட போய் கெஞ்சுறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ கோபமாக பேசிட்டு வரமாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொன்ன மல்லி அவங்களுக்காக போயிட்டு இன்னொருத்தவங்ககிட்ட போய் கெஞ்சுறாங்கன்னா அதை பார்க்கும்போது மனசு கஷ்டமாக தானே இருக்கும். அப்படி யாருக்கிட்டா கெஞ்சினா என்ன தான் கெஞ்சினா அப்படின்ற விஷயத்த தான் கேட்குறீங்க. சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேனோ அது ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நிஷா வீட்டுக்கு போகிறாங்க. நிஷா வீட்டுக்கு போயிட்டு நிஷா கிட்டே கெஞ்சுறாங்க. என்னென்னு கெஞ்சுறாங்க பார்த்தா, நான் உங்கள் மாமாவை விட்டுட்டு நான் வந்துட்டேன், இப்போ எனக்கு வேறு கல்யாணம் ஆக போது, நான் தனியாக போக போகிறேன். ஸோ விஜய் வேறு யார் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டார், அதனால் நீ வெண்பாவை அவர்கிட்ட பிரிக்காத, தயவு செஞ்சு சொன்னால் கேளு, அவங்கள பிரிச்சிடாத, விட்டுடு அப்படின்னு சொல்ல, நீ காசுக்கு நடிக்க வந்தது நடி, நீ எல்லாம் என்னடி என்கிட்ட பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா கத்திடுறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, ஆமாம் நான் காசுக்கு தான் நடிக்க வந்தேன், நான் இல்லைன்னு சொல்ல ஒத்துக்கிறேன். இப்போ நான் வெண்பாக்காக தான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். அவங்க அப்பான்னா அவங்க டாடான்னா உயிர், அதனால் அவரை விட்டால் வரமாட்டான். அவருக்கும் அவர் பொண்டாட்டி தவிர வேறு யாரையும் பிடிக்காது. ஏன் என்னையே பிடிக்கல, நான் என் லவ்வை கூட அவர்கிட்ட மூணு முறை சொல்லிட்டேன். ஒவ்வொரு முறையும் என்னை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி, துக்கப்படுத்தி, துயரப்படுத்தி, வேதனைப்படுத்தி, எல்லா படா படாத படம்லாம் படுத்தி தான் விட்டாரே தவிர என்னோடய காதலை ஏற்றுக்கல. அப்படி இருக்க சொல்ல உன்னை மட்டும் இப்படி ஏற்றுப்பாரு, அதனால தான் சொல்கிறேன், நீ வெண்பாவை பிரிக்கிறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாத, அவங்க வாழ்க்கையை கெடுத்துடாத அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அங்கே சொல்லி கெஞ்சுறா, கதறா. அதுக்கு நம்மளோட இவ சொல்கிறா நிஷா, எங்கள் அப்பா கழுத்தில் என் கழுத்தில் கத்தி வச்சு எங்கள் அப்பா மிரட்டினேன், அப்போ தெரியலையா இது உனக்கு? எங்கள் அப்பா இப்போ ஜெயிலில் இருக்கானே அதுக்கு காரணமே நீ தான், அப்போ தெரியலையா? இப்போ வந்து பேசிகிட்டு இருக்க, உன்னால தான் நான் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறேன் எங்கள் அப்பா இல்லாமல். அப்போ நான் மட்டும் எங்கள் அப்பா இல்லாமல் கஷ்டப்படணும், வெண்பா கா அவங்க அப்பாவோட சந்தோஷமாக இருக்கணுமா? அவங்களால தான் எனக்கு இந்த நிலமை, எங்கள் அக்காவை கொன்னதே எங்கள் மாமா தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே அவரெல்லாம் கொன்று இருக்க வாய்ப்பே இல்லை, நான் இவ்வளோ நாள் அவர் கூட இருந்த என்னோடய அனுபவத்தில் பழக்கத்தில் சொல்கிறேன், அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர் சுண்டு வரல கூட என்னை கேட்காம என் மேலே பட்டதில்லை அப்படின்னு சொல்ல நிஷா அப்போ கேட்டு பட்டுச்சா அப்படின்னு கேட்க, நீ தப்பாக எடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும், ஃபஸ்ட்டு நிதானமாக நின்று பொறுமையாக கேளு, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்ல, நீ எல்லாம் எனக்கு சொல்கிற வேலை வச்சுக்காத, நீ யார் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்குள்ளே வர, உன்னை யார் சொல்ல சொன்னது? ஓ இப்போ லாஸ்ட் டைம் வந்து கேமரா எடுத்து வந்து வீடியோ எடுத்து அந்த மாதிரி இப்போ வீடியோ எடுத்திருக்கேன், எங்கே எடுத்திருக்க சொல்லு, எடு, நல்லா எடு, என்ன எடுக்கிறியோ எடு, நான் எல்லாத்தையும் வாக்குமூலம் கொடுக்குறேன், என்ன தான் உன்னால் பண்ண முடியும் பண்ணிக்கடி அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு மல்லி, நான் எந்த வீடியோவும் எடுக்க வரல, நான் உங்ககிட்ட கெஞ்சறதுக்காக தான் வந்திருக்கேன், என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், என் வருங்கால வீட்டுக்காரே வெளியே காரில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, அவர் தான் என்னை கூப்பிட்டு வந்து இங்கே விட்டுருக்காரு, எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு பட்டு புடவை கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வர போயிட்டு அங்கேயே அதை கட்டிட்டு அந்த புடவையோடு அவங்ககிட்ட வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், இதுக்காவது மரியாதை கொடு, இனிமேல் அவங்க வாழ்க்கையில் நான் வரமாட்டேன், ஸோ வேறு யாரும் வரமாட்டாங்க, அதனால் அவங்க மல் வெண்பா விஜய் இவங்க மட்டும்தான் இருப்பாங்க, உங்கள் அக்காவுக்காக நீ நல்லது பண்ணணும்னு நினச்சேன்னா, உங்கள் அக்கா பொண்ணுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சேன்னா அவங்கள பிரிக்காத விட்டுருன்னு சொல்ல, இதை கேட்டவ நம்ம நிஷாவும் மனசு மாதிரி சரி அப்படி தான் அவட்ட இனிமேல் தலையிட மாட்டேன் அப்படி சொல்லியிருந்தால் சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். ஆனால் வில்லி, ஸோ அப்படி சொல்லக்கூடாது, சொன்னால் அவங்க கேரக்டர் டேமேஜ் ஆகும். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுடி, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொடக்க போட நம்ம மல்லி வாயை முட்டு வந்துடுறாங்க. இப்போதைக்கு சுச்சுவேஷன் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.